அனைவருக்கும் வணக்கம். guru peyarchi Palangal 2025. இந்த குரு பெயர்ச்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். குரு பகவான் மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. சுமார் ஒரு வருட காலம் மிதுன ராசியில டிராவல் பண்ணுவாரு. இந்த மிதுன குரு நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். இந்த ஒரு வருட காலத்துல சுமார் ஒரு 118 நாட்கள் குரு பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு. அந்த காம்பினேஷனும் ஆக்டிவேட் ஆகுது. குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மே 14 புதன்கிழமை அன்று மிருகஷீடம் மூன்றாம் பாதத்திற்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆவார். இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத இப்போ கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஒன்பதாவது ராசி தனுசு. தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் நம்மளுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆக போறாரு. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் களத்திர ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். எனவே இந்த களத்திர ஸ்தானத்துல குருவுடைய சஞ்சாரம் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். குரு வந்து இயற்கை சுபர். அதே போல நம்மளுடைய ராசிப்படி பார்த்தோம்னா நம்முடைய ராசிநாதன் பிளஸ் 4ஆம் இடத்து அதிபதி கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வருவாரு. அந்த கேந்திர ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் கேந்திர ஸ்தானத்திலே போய் அமர்றது கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணும். இருப்பினும் இந்த குரு பெயர்ச்சி வந்து நமக்கு பெருசா பாதகங்களை செய்யாது. நிறைய சுப மாற்றத்தையும் சுப வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா கோச்சாரப்படி 7ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறது மிக மிக சிறப்பு. அதே போல குரு பகவான் அமர்ற இடத்தை காட்டிலும் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு கூடுதலான வலிமையான பலன்களை கொடுப்பாரு. அதன் வகையில தன்னுடைய 5ஆம் பார்வையை குரு பகவான் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர ஸ்தானத்து மேல செலுத்துவார். சோ அந்த 11ஆம் இடம் வலிமை அடைகிறது. சோ அந்த அமைப்பு ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்ததாக தன்னுடைய சப்தம பார்வையால நம்மளுடைய ராசியே நம்முடைய ராசிநாதன் பார்ப்பாரு. அதுவுமே மிக சிறப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சுயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது பல வகையில நமக்கு சாதகமான போக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது குரு பகவானுடைய 9வது பார்வை நம்முடைய ராசிக்கு 3வது ஸ்தானத்துல இருக்கும். முயற்சி ஸ்தானம், உபஜய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் ரொம்ப சிறப்பு தான். தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், இந்த இடத்தை குரு பார்த்து பல வகையான நல்ல பலன்களை இந்த ஸ்தானத்தின் அடிப்படையில நமக்கு கொடுப்பாரு. அதே போல மார்ச் மாதத்துல பார்த்தோம்னா சனி பயிற்சி, சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. அர்த்தாஷ்டம சனியா சஞ்சாரம் செய்ய போறாரு. சனியுடைய பார்வையும் கொஞ்சம் பாதகமான இடங்கள்ல பதியுது. அதன்படி சனியுடைய 10வது பார்வை நம்முடைய ஜென்மஸ்தானத்துல பதியும். ஆகவே ஜென்மஸ்தானத்தை சனி பகவானும் பார்க்கிறாரு, குரு பகவானும் பார்க்கிறாரு. சோ அந்த இரட்டை தன்மை அப்படிங்கிறது நம்முடைய ஜென்மஸ்தானத்துல பதியுது. இப்போ அந்த குரு பெயர்ச்சியில நமக்கு எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ஜென்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது பல வகையில நமக்கு நல்ல பலன்கள் நான் சொல்லியிருந்தேன். அது எதன் வகையில அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் சனி பகவான் பெயர்ச்சியாகி ஜென்மஸ்தானத்தை பார்த்து நமக்கு நிறைய குழப்பங்களையும் பதட்டத்தையும் கவலையும் கொடுத்துருவாரு. மே மாதத்துல இருந்து பார்த்தோம்னா நமக்கு இருக்கிற குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கும். அதுதான் குரு பார்வை அப்படின்னு நம்ம சொல்றது. குரு பகவானுடைய சப்தம பார்வை அதுவும் குரு நம்முடைய ராசிநாதன், நம்முடைய ராசிநாதன் நம்முடைய ராசியை பார்க்கிறது சிந்தனை தெளிவை கொடுக்கும். ஸோ மே மாதம் வரைக்கும் மட்டும்தான், மே 14ஆம் தேதி வரைக்கும் ஏதோ குழப்பமா போற மாதிரி இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு மே 14ஆம் தேதியிலிருந்து நமக்கு சிந்தனை தெளிவு பிறந்துரும். கரெக்டா ஒரு விஷயத்துல பிளான் பண்ணி சரியான பாதையை சூஸ் பண்ணி சரியா நம்ம பயணிச்சிருவோம். ஸோ அந்த ஒரு கிளியரிட்டி இந்த காலகட்டங்களில் நமக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். அது வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம எடுக்கிற முடிவு, இறங்குற விஷயம், இதை செய்வோமா அதை செய்வோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இரட்டை மனநிலையிலேயே டிராவல் பண்ணிட்டு இருப்போம். மே மாதத்துக்கு மேல அந்த இரட்டை மனநிலை ஒற்றை மனநிலையா மாறும். அந்த சிந்தனை தெளிவை குரு பகவான் நமக்கு கொடுத்துருவாரு. அதே போல நம்முடைய பெயர் புகழுக்கு ஏற்பட்ட பங்கம் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். நம்முடைய பெயர் புகழ், நம்ம செய்யற செயல்பாட்டால நம்மளுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறது. ஸோ இது சார்ந்த வகையில நமக்கு நல்ல பலன்களை குரு பகவான் கொடுப்பாரு. அடுத்தது முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது. நம்ம இறங்கக்கூடிய முயற்சிகள்ல திடமா இறங்க வைப்பாரு. அதுலயும் மே 18ஆம் தேதி பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சி, ராகு பகவான் முயற்சி ஸ்தானத்துக்கு வந்துருவாரு. சோ இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான வலிமை அடையுது. அதனால நம்ம இறங்குற முயற்சிகள்ல நிச்சயமா வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனி காலகட்டமா இருக்கிறதுனால ஒரு சில தடை தாமதங்கள் இருக்கலாம். நம்ம ஒரு விஷயத்தை காலம் தாழ்த்தி செய்யறது, கொஞ்சம் டிலே பண்ணி பண்றது, இதனால அந்த தடை தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி நீங்க ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு டிலே பண்ணாம டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து அந்த பாதையில நம்ம மட்டும் கரெக்டா பயணிச்சோம்னாக்கா நிச்சயமா இந்த காலகட்டம் வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். நம்ம இறங்குற முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும். அது தொழில், உத்தியோகம், கல்வி சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம், what ever, அது எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். நீங்க எந்த விஷயத்துல முயற்சி பண்றீங்களோ அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. அதே போல இளைய சகோதரத்துவம் அப்படிங்கிற ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால இளைய சகோதரத்துவத்துடைய அந்த உறவு நிலையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இளைய சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் வருத்தங்கள், கவலைகள் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப நிவர்த்தியாகும். இளைய சகோதரத்துவத்தால ஆதாயம், இளைய சகோதரத்துவத்துடைய ஒரு முழுமையான ஒத்துழைப்பு, அதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல சிறப்பான முறையில நமக்கு கிடைக்கும். அடுத்து அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் அது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இம்ப்ரூவ் ஆகும். பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் சிறப்பான முறையில கிடைக்கும். அதை நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா ஏற்படும். உயர்ந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். அதன் மூலமா நமக்கு பெரிய அளவிலான நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது ராகு மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டாலே எந்த ஒரு விஷயத்திலையும் தைரியத்தோட இறங்குறது, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை பிறக்கிறது, அதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்தது குரு களத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்துட்டாலே திருமண முயற்சிகள்ல நல்ல செய்தி கிடைச்சிரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல திருமண முயற்சிகள்ல நல்ல செய்தி நிச்சயமா கிடைச்சிரும். திருமணம் சார்ந்த வகையில சுப விரய செலவு இந்த காலகட்டங்கள்ல காத்துக்கிட்டு இருக்கு. திருமணம் சார்ந்த சிந்தனை எழுச்சி பெற்று நிற்கும். திருமணம் ஆகாதவர்கள்லாம் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை அப்படிங்கிறது எழுச்சி பெற்று நிற்கும். ஏன்னா சுயஸ்தானாதிபதி அவர் போயிட்டு ஏழாம் இடத்துல இருக்காரு. ஆகவே திருமணம் சார்ந்த சிந்தனை, நிறைய திருமண விசேஷங்களை கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கோ அப்படி இல்லைன்னா உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும், குறிப்பா மூத்த சகோதரத்துவம், இளைய சகோதரத்துவம் இவர்கள் சார்ந்த வகையில திருமண சுப நிகழ்வுகள் இதெல்லாம் சிறப்பான முறையில நடக்கும். அடுத்து ஏழாம் இடத்துல குரு வர்றதுனால வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை இதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, வாழ்க்கை துணையால ஒரு ஆதாயம், வாழ்க்கை துணை நமக்கு இப்ப முழுமையான ஒத்துழைப்பா இருப்பாங்க, நமக்கு ஆறுதலா இருப்பாங்க. அதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல மிகச் சிறப்பா இருக்கு. அடுத்து இந்த கூட்டு தொழில் சம்பந்தமான சிந்தனை அப்படின்னா அந்த கூட்டு தொழில் சம்பந்தமான அந்த வாய்ப்புகள் அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். கூட்டு தொழிலால ஒரு நல்ல ஆதாயம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். இருப்பினும் அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால எதிலையும் அகலக்கால் வைக்கக்கூடாது, யாரையும் முழுமையா நம்பி அந்த விஷயத்திலையும் இறங்கக்கூடாது. இப்போ அந்த கூட்டு தொழில் செய்யறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த தொழில் சம்பந்தமான ஒரு பர்டிகுலர் நாலேஜ் இல்லாம அந்த விஷயத்துல இறங்கக்கூடாது. உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த விஷயங்களை நீங்க செயல்படுத்தலாம். மற்றபடி யாரையும் முழுமையா நம்பி, தொழில் கூட்டாளிகளை முழுமையா நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் கண்மூடித்தனமா இறங்க வேண்டாம். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி கூட்டு தொழில் சிறப்படைய ஆரம்பிக்கும். கூட்டு தொழில் ஆல்ரெடி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். கூட்டு தொழிலால நல்ல லாபமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்தது இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருந்த தேவையற்ற விரைய செலவுகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியத்துல எந்த ஒரு தடை தாமதமும் இல்லாம ஒரு நல்ல செய்தியை நம்ம நிச்சயமா அறுவடை செய்யலாம். அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த கவலை, வருத்தம் அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளால ஒரு ஆதாயம், ஒரு வளர்ச்சி, பிள்ளைகள் சார்ந்த வகையில நமக்கு ஒரு மகிழ்ச்சி அதெல்லாம் சிறப்பான முறையில நமக்கு கிடைக்கும். ஏன்னா சனி பெயர்ச்சிக்கு பிறகு 5ஆம் இடம் சுத்தமாகுது. 5ஆம் இடத்துல சனியுடைய பார்வையோ பாவகிரகங்களுடைய பார்வையோ இருக்காது. சோ அது நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய சிறப்பு. அதே போல 7ஆம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம், அந்த அமைப்பு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆகவே பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் ஒரு சிறப்பான பலன்களை நம்ம நிச்சயமா அறுவடை செய்யலாம். அடுத்தது ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்துல பதியுது. லாபஸ்தானத்துல குருவுடைய பார்வை பதிகிறதுனால பொருளாதார அபிவிருத்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருக்கும். நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த தொழில ஏதாச்சும் தொய்வு நிலை கடந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருந்திருக்கும். இந்த காலகட்டத்துல கடந்த காலகட்டத்துல போட்ட முதலீட்டை டபுள் மடங்கா இப்ப திருப்பி எடுத்துடலாம். நல்ல ஒரு லாபத்தை நம்ம சம்பாதிச்சிடலாம். இந்த தொய்வு நிலையில போயிட்டு இருந்த தொழில்லாம் இப்ப எழுச்சி பெற ஆரம்பிக்கும். நமக்கு சாதகமான நிறைய நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். பொருளாதார அபிவிருத்தியை அது கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா அந்த உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். ஏன்னா சனியுடைய பார்வை ஜீவனஸ்தானத்துல இருக்கு, லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. சோ இந்த காம்பினேஷன்லாம் ஆக்டிவேட் ஆகுறதுனால உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிரும். சனி பார்வை ஜீவனத்துல இருக்கிறதுனால நம்ம பார்க்கக்கூடிய உத்தியோகத்துல ஒரு சில திருப்தியற்ற ஒரு மனநிலை இருக்கலாம். மேலும் ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேர்ல நம்ம உத்தியோகம் பார்த்தே ஆக வேண்டும்ங்கிற ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகலாம். இருப்பினும் நம்ம செய்யற அந்த உத்தியோகம், தொழில் அது ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு ஒரு நல்ல ஆதாயத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கடன் தொல்லைகள் குறைய ஆரம்பிக்கும். அதுவும் நமக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு ஃபேவரான ஒரு மாற்றமா இருக்கு. மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள், மேலும் மூத்த சகோதரத்துவத்துடைய அந்த உறவு நிலையில ஒரு நல்ல மாற்றம், மூத்த சகோதரத்துவத்தால ஒரு நல்ல ஆதாயம், அதெல்லாம் சிறப்பான முறையில இந்த காலகட்டங்களில் நமக்கு கிடைக்கும். அடுத்தது நான்காம் அதிபதி கேந்திர ஸ்தானத்துல இருக்கிறதுனால தாயாரால ஆதாயம், தாயாருடைய முழு ஒத்துழைப்பும் நமக்கு கிடைக்கும். தாயாரோட ஏற்பட்ட அந்த மன வருத்தம், கவலை, உங்களால தாயாருக்கோ தாயாரால உங்களுக்கோ ஏற்பட்ட அந்த மன வருத்தம் அதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். அர்த்தாஷ்டம சனி ஆக்டிவேட் ஆகுறதுனால தாயாருடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருப்பினும் நான்காம் இடத்த அதிபதி கேந்திர ஸ்தானத்துல இருக்கிறதுனால அது பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. அதன் வகையில நமக்கு இந்த காலகட்டம் ஒரு ஃபேவரான காலகட்டம் தான். அடுத்து கல்வி சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு நான்காம் இடத்துல சனியுடைய ஆக்டிவேஷன் இருக்கு. இருப்பினும் நான்காம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு. எனவே கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி ஒரு சிந்தனை குழப்பம், ஒரு மாதிரி தேவையில்லாத மன உளைச்சல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை ஈஸியா கடந்து வந்துருவாங்க மாணவ மாணவிகள். எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல பெருசா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா நாலு கூடியவன் ஏழாம் இடத்துல நல்ல நிலையில இருக்காரு. ஆகவே தொய்வு நிலை ஏற்பட்டாலும் அதை எளிமையா சரி செய்து முன்னேறக்கூடிய ஒரு வல்லமையை இயற்கையாவே குரு பகவான் நம்முடைய ராசிக்கு நம்முடைய நட்சத்திரத்துக்கும் கொடுத்துருவாரு. ஆகவே கல்வி சார்ந்த வகையில குழப்பங்கள் கட்டாயமாக இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல தேவையில்லாத மன உளைச்சல் வரும். ஆனா அதை எளிமையா கடந்து வந்துருவீங்க. அதுதான் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயமே. அதே போல வெளியூர், வெளி மாநிலம், வெளி இடங்கள்ல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள்ல சிறப்பான முறையில அமையும். கல்வி சார்ந்த வகையில சுப விரைய செலவு மாத்தி மாத்தி இருக்கும். கல்வி சம்பந்தமா ஏதோ ஒரு ரூபத்துல விரைய செலவுகளை பண்ணுவீங்க. அது நிச்சயமா நமக்கு நல்ல பலன்களை அதிகமா நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து நம்ம எதுலாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கைத்தினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனையெல்லாம் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. மேலும் தேவையில்லாத வாக்குவாதங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ அது வந்து நமக்கு ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால மன ரீதியா ஏதாச்சும் ஒரு தாக்கம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து ஹெல்த் வைஸா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கண்ணும் கருத்துமா கவனம் செலுத்தி செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அர்த்தாஷ்டம சனி மேக்சிமம் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல தான் கையை வைக்கும். நான்காம் இடத்தை சனி ஆக்டிவேட் பண்றாரு. ஆனா நாலு கூடியவன் ஏழாம் இடத்துல ஓரளவுக்கு சிறப்பான நிலையில இருக்காரு. அதனால எதுவும் கையை மீறி போகாது. இருப்பினும் ஹெல்த் வைஸா கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. சனினாலே நோய் நொடி, மன ரீதியா ஏதாச்சும் ஒரு தாக்கம், இதை இன்டிமேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். குரு இப்ப ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. சோ அந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு, பெருசா நெகட்டிவ் இல்ல. ஆல்ரெடி உடல் ஆரோக்கிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஹெல்த்ல ஏற்பட்ட அந்த குறைபாடுகள் எல்லாமே இப்போ நிவர்த்தியாக ஆரம்பிக்கும்.
உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குற்றங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் நிச்சயமா கிடைச்சிடும். உடல் ஆரோக்கியம் வலிமை அடையும். ஆனா மன ஆரோக்கியத்துல ஒரு சில குறைபாடுகள் இருக்கிறது வாய்ப்புகள் அதிகம். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுலையும் கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்தி செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இப்போ அதிகமா இருக்கலாம். ஆகவே டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க. அந்த காம்பினேஷன்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே போல அந்த தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேணாம். அகல கால எதுலையும் வைக்க வேணாம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. மற்றபடி பெருசா நெகட்டிவா எதுவும் இல்லை. ஓவராலா அந்த குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்துக்கு வர குரு பகவான் இழந்த அனைத்தையும் மீண்டும் கொடுத்துருவாரு. கடந்த காலகட்டங்கள்ல நம்ம எதெல்லாம் நம்ம மைனஸா நினைச்சோமோ அதெல்லாம் இப்ப பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிடும். அர்த்தாஷ்டம சனியும் கூடவே ஆக்டிவேட் ஆகுறதுனால எதுலயும் ஒரு திருப்தியான ஒரு மனநிலையை கொடுக்காது. ஏதாச்சும் ஒரு குறை மனதில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆயிட்டு இருக்கும். அதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க. வண்டி வாகனங்களை டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. இதை மட்டும் நீங்க ஓவராலா பராமரிச்சுட்டா போதும். மற்ற விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு, பெருசா நெகட்டிவா இல்ல. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் வந்து ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். கிரகங்களுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப பொதுவா சொல்லக்கூடிய ஒரு பொது பலன் தான் இது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் எல்லாம் மாறுபடும். எனவே 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் ஏதாச்சும் பண்ண போறீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பேசிக்கான ஸ்டெப்லாம் நீங்க மூவ் ஆன் பண்றதுக்கு கோச்சாரமே போதுமானது. மேலும் இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னாக்கா கோச்சாரம் வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அதே போல கோச்சாரம் ஃபேவரா இருந்து உங்களுடைய தசாபுக்தி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வீக்கா இருக்கு அப்படின்னாக்கா கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா வந்தாலும் கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் தான் நடக்கிறது வாய்ப்புகள் அதிகம். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி இதை பொறுத்து தான் இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ அதை நீங்க டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சேட்டை நீங்க ஒரு வாட்டி நல்லா ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த கோச்சார பலன்களை பார்த்து பயனடைகிறது ரொம்ப சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மார்ச் 29 நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சிக்கான பொது பலன்கள் கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 12 ராசிக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. மேலும் ராகுகேது பெயர்ச்சி அப்கமிங் வீடியோஸ்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். மேலும் நட்சத்திர பொது பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய லக்னம், இந்த மூணுக்குமே ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன், உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம் நாங்க ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கையும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஒரு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.